Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அந்த காலத்திலிருந்தே காமெடியன்ஸாக சினிமாவில் வலம் வந்த பலர் தங்கள் அடுத்த அவதாரமாக ஹீரோ ஆவார்கள். வடிவேலு, மறைந்த விவேக், கவுண்டமணி, சந்தானம், சூரி போன்றவர்கள் ஹீரோ ஆனார்கள். சதீஷும் கொஞ்சம் கொஞ்சமாக தனது லெவலை உயர்த்தி கொண்டே போய் ஹீரோ ஆகி நாய்சேகர் படம் செய்தார். படம் ஹிட் ஆனது. ப்ரொடியூசர்ஸ் ஏஜிஎஸ் மூவிஸ் லாபம் பார்த்தார்கள். அடுத்து காஞ்சூரியன் கண்ணப்பன் ஹீரோவாக நடித்தார். அதுவும் ஓடியது. இப்போது சதீஷ் நடிப்பில் சாச்சி இயக்கத்தில் சட்டம் என் கையில் படத்தில் நடித்து நாளை வெளியாகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் கமலின் ஒரு முக்கியமான படமாக டி என் பாலு டைரக்ஷனில் வந்த படத்தின் டைட்டில் தான் சட்டம் என் கையில். கமல், ஸ்ரீபிரியா, தேங்காய் சீனிவாசன், அசோகன் நடித்திருந்தார்கள். சத்யராஜ் முதன்முறையாக முழுநேர வில்லனாக இதில் நடித்திருந்தார். பாடல்கள் சூப்பர் ஹிட். இப்போது அதே டைட்டிலில் சதீஷ் நடித்துள்ளார். இது டிடெக்டிவ் கிரைம் த்ரில்லர் படம். ஏற்கனவே வைபவ் நடித்து வெளிவந்த சிக்ஸர் படத்தை இயக்கிய சாட்சி தான் படத்தை இயக்கியிருக்கிறார். பரத்வாஜ் முரளிகிருஷ்ணா, ஸ்ரீராம் சத்யநாராயணன், கோகுலகிருஷ்ணன், சண்முகம் இணைந்து இப்படத்தை தயாரித்துள்ளனர். பிஜி முத்தையா ஒளிப்பதிவு செய்ய எம் எஸ் ஜோன்ஸ் ரூபர்ட் இசையமைத்திருக்கிறார். சட்டம் என் கையில் ஓரிரவில் நடந்து அதிகாலை முடிவது மாதிரியான கதை. படத்தின் ஆரம்பத்தில் ஏற்காட்டுக்கு மலைப்பாதையில் கையில் பீர் பாட்டிலை வைத்து குடித்தபடி காரை ஓட்டி செல்கிறார் சதீஷ். அப்போது சில ஃபோன் கால்கள் அவருக்கு வந்தபடியே இருக்கிறது. அந்த பதற்றத்தில் காரை வேகமாக ஓட்டி செல்கிறார். மோட்டார் பைக்கில் காருக்கு எதிரே ஒருவன் வர அவனை மோதி விடுகிறார் சதீஷ். பைக் பார்ட்டி ஸ்பாட்டிலேயே இறந்து விடுகிறான். அந்த டெட் பாடியை எடுத்து டிக்கியில் போட்டுக்கொண்டு போகிறார் Sathish. Police inspector Paval Navaneethan night ரவுண்ட்ஸில் குடித்துவிட்டு காரை ஓட்டிய சதீஷை போலீஸ் ஸ்டேஷன் அடித்து இழுத்து போகிறார். ஸ்டேஷனில் இருக்கும் எஸ்ஐ நாகராஜுக்கு சாலையில் ஒரு இளம்பெண் இறந்து கிடப்பதாக ஃபோன் வருகிறது. அதை கண்டுபிடிக்க டிஎஸ்பி ஆர்டர் போடுகிறார். அந்த கொலை பழியை சதீஷ் மீது போட்டு கேஸை முடிக்க எஸ்ஐ நாகராஜ் பிளான் பண்ணுகிறார். இதில் தனி கவனம் செலுத்துகிறார் பாவல் நவகீதன். அதன் பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கடுக்கான திருப்பங்கள். பல கேள்விகளுக்கு கிளைமேக்ஸில் திறமையாக முடிவு சொல்லியிருக்கிறார் இயக்குனர் சாட்சி. படம் ஆரம்பிப்பது என்னவோ லேசியாகத்தான். ஆனால் ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்த திருப்பங்கள் வந்து திரைக்கதையில் சுவாரஸ்யம் பற்றி கொள்கிறது.
கிளைமேக்ஸ் சும்மா நச்சென்று இருக்கிறது. சதீஷ் தனது வழக்கமான ஸ்டைலை எட்டி பார்க்காமல் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நடித்திருக்கிறார். நைட் எஃபெக்டில் முழுக்க முழுக்க ஏற்காட்டில் தேவையான அளவுக்கு மிகையில்லாத ஒளிப்பதிவு. டான்ஸ் மாஸ்டர் அஜய் ராஜ் இதில் எஸ் ஐ நாகராஜ் கேரக்டரில் வில்லத்தனம் காட்டி சிறப்பாக நடித்துள்ளார். அனைவரின் கவனத்தையும் கவரும் யதார்த்தமான, அலட்சியமான, தெனாவட்டான பாவனைகளுடன் நடிப்பில் பாவல் நவகீதன் மற்றும் மைக் கோபி, மறைந்த இ ராம்தாஸ், ரித்திகா, வித்யா பிரதீப், போலீஸ் ரைட்டராக பவா செல்லதுரை நடித்திருக்கிறார்கள். காமெடியன் சதீஷை ஹீரோவாக வைத்து படம் எடுக்கிறோமே, நக்கல் நையாண்டியுடன் ஒரு படம் பண்ணலாம் என்று எண்ணாமல் வித்தியாசமான கிரைம் த்ரில்லர் தந்திருக்கும் டைரக்டர் சாச்சி இதற்காக மட்டுமல்ல, இதற்கு முன் வித்தியாசமான சிக்ஸர் படம் தந்ததற்காகவும் சேர்த்து பாராட்டப்பட வேண்டியவர். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.